Guru Om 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 Guru Om.
அன்பின் குழந்தைகளே, ஸ்ரீ திரு அருளாலும் ஸ்ரீ குரு அருளாலும் ஸ்ரீ பகவதோத்தமர்களாகிய உங்கள் அனைவரின் ஸ்ரீ திருவடித்தூளியை எம் சிரமேல் தாங்கி ஸ்ரீ கருணையால் ஸ்ரீ ஞானதீபமலர் என்ற இந்த ஸ்ரீமத் பகவத் புலம்பலை உங்களின் பாதார விந்தங்களில் மிகவும் பணிவன்புடன் சமர்ப்பிக்கின்றோம். இதன் உள்ளடங்கியது பக்தி கலந்த ஞான தெளிவாகும். இக்கலியுகத்தில் எளிய முறையில் படித்து உணர்ந்து பயன்பெறவும் எம் ஸ்ரீ சத்குரு தேவரும் ஸ்ரீ பரமாத்மாவும் உடனிருந்து உணர்த்த உணர்ந்து பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் உபதேச கிரமத்திலிருந்தும் ஸ்ரீ பாகவதம், ஸ்ரீ பக்த விஜயம் மற்றும் ஸ்ரீ மகான்கள் வாயிலாக கேட்டு உணர்ந்ததும் இவை யாவற்றிலும் சுய அனுபூதியாக உணர்ந்ததை மட்டும் உங்கள் அனுபவத்திற்காக உணர்த்துகிறோம். எம் மழலை செல்வங்களே, ஸ்ரத்தையே ருது, உபதேசமே பிந்து, ஞானமே கர்ப்பம், ஆனந்தமே சிசு என மகான்கள் வாக்கியத்திற்கு இணங்க இந்த ஞான சாரத்தை கதை என்ற நோக்கத்தில் காண வேண்டாம், கருத்துடன் நோக்குங்கள். ஓர்மித்த பக்தியுடனும் கூர்ந்த அறிவுடனும் இதை பல முறை படித்து உணர்ந்தால் புதிய புதிய அனுபவம் பெறுவீர். ஒரே வாசகம் மறுமுறை வாசிக்கும்போது உங்கள் வினை பரிபாகத்திற்கும் மனப்பரு பரிபாகத்திற்கும் ஏற்றவாறு கருத்துக்களை அள்ளி கொடுக்கும். பக்தியின் முதிர்ச்சியே ஞானமாகும். ஞானத்திற்கென தனி முயற்சி இக்கலியில் தேவையில்லை. நையாத மனிதர்க்கு உய்யாது கண்டுகொள்ள என்னபடியும் அழுதால் உன்னை பெறலாம் என்றபடியும் உங்கள் உள்ளத்தை நைய பண்ணி பஞ்சு போன்ற தன்மையாக்கிக் கொள்ளுங்கள். ஸ்ரீ பரிபூர்ண சரணாகதியே முக்கிய லட்சியமாக கொள்ளுங்கள். தேவைகளையும் ஆசைகளையும் குறைத்து கொள்ளுங்கள். இறைவனால் கொடுக்க முடியாத போதும் என்ற நிறைவை பெற்றுக்கொள்ளுங்கள். எதிலும் போதும் என்ற திருப்தியுறுங்கள். ஆசையும் கோபமும் உங்களுக்கு காலனாகும் என உணருங்கள். இனி இந்த ஸ்ரீ பகவத் புலம்பலை படிக்கலாம். ஸ்ரீ சத்குரு திருவடித்துணை. ஸ்ரீ பாண்டுரங்க பரபிரம்மனே நமக. அருள்ஞான குழந்தைகளே, ஸ்ரீ சத்குரு திவ்ய சரணாரவிந்தங்களை பற்றி கொண்டு ஸ்ரீ அவனாகிய திருமேனியில் அன்பை வளர்த்து அவனருளால் அவன்தாள் வணங்கி அவன் அம்சமாகிய உங்கள் திருவடிகளில் சிரம் புதைந்து உங்கள் திருப்பாதமலரை சென்னி சூடி உங்கள் திருவடித்தூளியை எம் சகசிராரத்திலும் உங்கள் ஸ்ரீ பத்மபாதத்தை எம் ஹிருதயாகாரத்திலும் தரித்து கொண்டு உங்கள் ஸ்ரீ பாதமலரின் கீழமர்ந்து கொண்டு இப்பணியை தொடங்குகிறோம். அன்பின் அம்சங்களே, அருந்தவ குழந்தைகளே, தேவகி மகனாகியும் யசோதையின் புதல்வனாகியும் வசுதேவ தனயனாகியும் நந்தகோப குமாரனாகியும் ஸ்ரீ பக்தவத்சலனாகியும் சர்வஜீவ தயாபரனாகியும் கோகுலத்தில் வளர்ந்த அந்த மாயவனாகிய ஸ்ரீ கண்ணபிரானின் திருவடிகளில் அவன் பால்ய லீலைகளை மட்டும் ஸ்ரீ பெரியோர்கள் உரைக்க கேட்டபடி விண்ணப்பிக்கிறோம். இதன் மூல காரணத்திற்கு அவனே காரணகர்த்தா, யாம் என்றும் ஒரு கருவியே, இது உறுதி. குழந்தைகளே, மதுராவில் கம்சனின் தங்கையாகிய தேவகியின் இளஞ்சிங்கமாக ஸ்ரீமன் நாராயணன் திரு அவதரித்தார். துஷ்டர்களை சம்ஹரிக்கவும் பக்தர்களை ரட்சிக்கவும் தேவகி வயிற்றில் மாயா வடிவை காட்டி அயோனி சம்பந்தனாய் ஸ்ரீ கண்ணன் அவதரித்தான். தம் வரவை தேவகிக்கும் வசுதேவருக்கும் அறிமுகப்படுத்தி தன்னை கோகுலத்தில் உள்ள நந்தகோபன் இல்லத்தில் யசோதையுடன் சேர்க்கும்படியாகவும் அங்கு அவள் கர்ப்பத்தில் பிறந்த குழந்தையை, அதாவது ஸ்ரீ யோகமாயையை இங்கு கொண்டு வந்து விடும்படியாகவும் இது ரகசியமாக இருக்க வேண்டுமென்றும் சொல்லி திரு அவதரித்தான். வசுதேவர் அஷ்டமியில் அவதரித்த ஸ்ரீ கண்ணனை ஒரு கூடையில் எடுத்து வைத்தார். பூட்டியிருந்த சிறைச்சாலை திறந்து கொண்டது. காவலர்கள் மாயையினால் மயங்கி விழுந்தனர். ஸ்ரீ கண்ணனை தம் தலையில் தாங்கி மதுராவை தாண்டி யமுனை நதி தீரத்திற்கு வந்தார். தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். யமுனா பவானிக்கு ஆனந்தம் தாழவில்லை, பொங்கி எழுந்தாள். ஆகாய கங்கையும் ஆனந்தத்தால் வருஷித்தாள். இது தெரிந்த ஸ்ரீ ஆதிசேஷன் ஸ்ரீ பரந்தாமன் மேல் மழைத்துளி விழாதபடி குடையாக பின்னாலேயே சென்றான். யமுனையின் ஆனந்தத்தால் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. ஆனால் யமுனாதேவி ஸ்ரீ பரமாத்மாவுக்கு வழிவிடும் பாவனையில் மத்தியில் இடைவெளியை தோற்றுவித்தாள். அதன் வழியாக வசுதேவர் நடந்து சென்றார். வசுதேவருக்கு இடுப்பளவு ஜலமே இருந்தது. யமுனைக்கு ஒரு ஆசை ஏற்பட்டது. ஸ்ரீ மாதவனின் திருவடியை ஸ்பரிசித்து அலம்பி தம்மை சுத்திகரிக்கும் பொருட்டு பொங்கி எழுந்தாள். வசுதேவருக்கு கழுத்தளவு ஜலம் வந்துவிட்டது. அவருக்கு தர்ம சங்கடமாகிவிட்டது. அவரால் நிலைமையை சமாளிக்க முடியவில்லை. ஓ மழலை செல்வங்களே, வசுதேவர் கண்ணீர் மல்கி ஸ்ரீ கண்ணனை கரை கரைத்தார். ஸ்ரீ கண்ணன் கரைந்தான். தற்சமயம் தமக்கு தந்தையாக இருக்கும் வசுதேவருக்கு சிரமமில்லாமல் இருக்க திருவுள்ளம் கொண்டு தம் அபயகரத்தை வசுதேவரின் தலைக்கு நேராக நீட்டி ஆள்காட்டி விரலை சுட் காட்டி அதை பற்றி கொள்ளுமாறு சமிக்ஞை செய்தான். இதை அறிந்த வசுதேவர் ஸ்ரீ கண்ணனின் விரலை பற்றிய மாத்திரத்தில் தன்னை மறந்தார். தலைவனில் கலந்தார்.
பயம் நீங்கியது, மனோசஞ்சலம் நீங்கியது. அமைதியாக ஆனந்தமாக நதியை கடந்து சென்றார். அதே நேரம் யமுனாதேவியின் விண்ணப்பத்தையும் ஸ்ரீ கண்ணன் செவி சாய்க்கலுற்றான். யமுனையின் பிரார்த்தனையாவது, ஹே பரந்தாமா, முன் ஒரு காலத்தில் திரிவிக்கிரமனாக அவதரித்து விண்ணை ஓர் திருவடியால் அளக்கும்போது ஆகாய கங்கை உம் திருவடியை சுத்திகரித்து பாலனமானாள். இதைப் போல இன்று அடியாளும் உம் திருவடியை முத்தமிட்டு சுத்திகரித்து என் மனோபீஷ்டத்தை பூர்த்தி செய்து கொள்ள அருள வேண்டுமென பிரார்த்தித்தாள். மாயக்கண்ணன் அவள் விருப்பத்தையும் நிறைவேற்ற திருவுளம் கொண்டு தம் இரண்டு திருவடிகளையும் கூடையினின்றும் வெளியே நீட்டி தொங்கும் நிலையில் தம் பாதங்களை ஆட்டி சமிக்கை செய்தான். இதை அறிந்த யமுனாதேவி முன்பக்கம் வசுதேவருக்கு இடுப்பளவு ஜலமும் பின்பக்கம் எம் பிரபுவின் ஸ்ரீ பாதகமலங்களை தொடும் அளவும் எழுந்து பாத கமலங்களை ஸ்பரிசித்து அலம்பி தம் பாதக மலங்களை போக்கிக் கொண்டாள். வசுதேவரும் கோகுலத்திற்குச் சென்று பிரக்ஞையற்று கிடக்கும் நந்தகோபன் யசோதை உட்பட சகல கோபாலர்களையும் கண்டு இது மாயவனின் மாயம் என உணர்ந்து தம் ஸ்ரீ கண்ணனை அங்கு விட்டுவிட்டு அங்கு பிறந்திருந்த ஸ்ரீ யோகமாயை என்னும் சிசுவை தம் கூடையில் ஏந்தி மதுரா சிறைக்கு சென்றதும் உலகம் பழைய நிலையை அடைந்தது.